செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றுக்கு உட்பட்ட முப்பத்தேழாவது வார்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றுக்கு உட்பட்ட அஸ்தினாபுரம் ராஜேந்திர பிரசாத் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, ஆதார் திருத்தம் மற்றும் புதிய பதிவுகள், குடும்ப அட்டையில் திருத்தம் மற்றும் புதிய பதிவுகள், பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள், நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, மாற்றுத் திறனாளிகள் உள்ளிட்ட அரசு துறைகளின் நாற்பத்து மூன்று சேவைகளுக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதில் பல்வேறு துறைகளை சார்ந்த மாநகராட்சி மற்றும் அரசு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விண்ணப்பங்களை பெற்றனர். இதில் உடனடி தீர்வு கண்ட ஆணைகளை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார். முப்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் செம்பாக்கம் வடக்கு பகுதி கழகச் செயலாளர் கருணாகரன், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.